ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து என்ன வீடியோனா, நம்ம வந்து பேசி ரொம்ப நாளாகுது. அதான் இன்றைக்கி வந்து வாங்க பேசலாம். அது மாதிரி இன்றைக்கி பேசுகிறதுக்கு ரெடியாகி வந்தாச்சு. இன்றைக்கி
பேசினா யார் கூட பேசி? உங்கள் கூட பேசி.
ஆமாம், உங்கள் கூட பேசி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பேசலான்னு வந்தாச்சு. எதை பற்றி பேச போகிறோம்னா, நம்மளோட ட்ரீட்மெண்ட்டை பற்றி தான். நம்ம வந்து ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி 2021 லாஸ்ட்டில் ட்ரீட்மெண்ட் பார்த்தது. 2021 லாஸ்ட்லேருந்து 2022 வரைக்கும் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்தோம் தஞ்சாவூரில். உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதுக்கப்புறம் நான் எந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கலை, ஆமாம், அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டோம். இப்போ இந்த குளிர்காலங்களில் இப்போ வந்து குழந்தைக்கு காத்திருக்கிறவங்க இப்போ எல்லாருமே எந்த நேரத்தில் ட்ரீட்மெண்ட் எடுக்க இது பண்ணுவாங்கன்னா, உடம்பு ஹீட்டுனால கூட இப்படி இருக்கலாம்னு சொல்லிட்டு இந்த குளிர்காலங்களில் எடுத்தால் நல்லதுங்கிற மாதிரி தான் இந்த டயத்தில் தான் ட்ரீட்மெண்ட்டுக்கு போவாங்க. அப்படி தான் நானும் இந்த குளிர்காலங்களில் ட்ரீட்மெண்ட்டு போய்க்கலான்னு நாங்கள் முடிவு பண்ணி போன திங்கள் செவ்வாய் 2 நாள் போயிட்டு வந்திருக்கோம். இப்போ அடுத்தடுத்து அப்படியே நம்ம ஹாஸ்பிட்டல் போக வேண்டியதான். நான் வந்து இந்த டைம் வந்து எங்கே பார்க்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம்னா, திருத்துறைப்பூண்டியிலேயே பார்த்துப்போம். எங்கள் ஊருக்கு பக்கத்தில் திருத்துறைப்பூண்டி இருக்குது, அங்கேயே பார்த்துக்கலான்னு தான் நான் இருக்கேன். முன்னாடியே நான் வந்து டாக்டரோட பேர் சொன்னதில்லை. ஏன்னா நமக்கு நல்லபடியாக நல்லது நடந்ததுன்னா நம்ம ஒரு 4 பேர்கிட்ட சொன்னால் அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் அப்போவும் டாக்டர் பேரை சொல்லலை. பர்சனலாக ஃபோன் பண்ணி கேட்குறவங்கள்ட்ட நான் சொல்லுவேன், இந்த மாதிரி இந்த டாக்டர்கிட்ட பார்த்தேன் நீங்கள் அப்படின்னு நான் சொல்லுவேன். இப்போது அப்படி தான் நம்ம ஒரு டாக்டரை நம்பி நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டு கடவுளுக்கு அடுத்து அப்படியே அவங்க கடவுளோட சமமாக வச்சு அந்த டாக்டரை நம்பி இப்போ நாங்கள் இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கோம். நல்லதே நடக்கும்னு நம்பி தான் இப்போ நான் ஒரு அடி எடுத்து வைக்கிறேன். ஒரு சிலர் பேசுகிற இப்போ வந்து இந்த டாக்டருமே வந்துட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து அவங்களுக்கும் அவங்க பார்த்து தான் குழந்த இருந்ததுன்னு ரொம்ப சொல்லி நான் அவங்களோட இதை நம்பி மட்டும் நம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம். நிறைய பேர் இப்போ சப்ஸ்கிரைபர்லாம் ஃபோன்ல எல்லாம் பேசுவாங்கல்ல, அவங்க கேட்பாங்க, ஏன் சிஸ்டர் இன்னும் ட்ரீட்மெண்ட் எடுக்கலையா அப்படின்னு கேட்பாங்க. நம்ம வந்து ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டல் பார்க்குறப்பே ஒரு எங்களுக்கு மீறின ஒரு அமௌண்ட்டை நாங்கள் செலவு பண்ணிட்டோம். நம்ம அதுலேருந்து கொஞ்சம் வெளியில் வந்து அப்புறம் இந்த இடம் வாங்கிட்டு அப்புறம் வீடு கட்டி கொஞ்சம், ஏன்னா வாடகை வீட்டிலேயே இருந்தோம், வாடகை மாதம் மாதம் கொடுக்கணும். சரி ஒரு இடத்துல கொண்டு வந்து நம்ம ஜாமத்தையெல்லாம் வச்சுட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் வெயிட் பண்ணது. இப்போ வந்து சரி கடனையெல்லாம் அடைச்சிட்டு போவோங்கிறது, அது நம்ம கடன் இல்லாமல் யாரும் இருக்க முடியாது. அதனால சரி நகையெல்லாம் மெதுவாக திருப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம தான் வீடு ஊரோட வந்துட்டோம். நமக்குன்னு ஒரு வீடு, நம்ம பொருள்லாம் சேஃபாக வைக்கிறதுக்கு நமக்கு ஒரு வீடு வந்தாச்சு. இப்போ ஹாஸ்பிட்டல் போகலான்னு முடிவு பண்ணி நாங்கள் போக ஆரம்பிச்சிட்டோம். இனிமேல் அடுத்தடுத்து நிறைய பேர் கூட ஹாஸ்பிட்டல் போகிறதெல்லாம் வீடியோ போடாதீங்க அப்படின்லாம் நிறைய என் மேலே அக்கறை இருக்கிறவங்க சொல்லுவாங்க. நான் அதையெல்லாம் ஏன்னா என்ன இப்போ நாங்கள் இந்த இப்போ நான் இப்போ ஆஸ்பத்திரி போகிறேன்னா அதுவே உங்களால் தான். ஒரு நான் யூடியூப்பில் வீடியோ போடுறோம், நீங்கள் வீடியோ பார்க்குறதுனால எனக்கு ஒரு அமௌண்ட் வருது, அதை வச்சு தான் நான் ஹாஸ்பிட்டல் போகிறேன். அப்படி இருக்கிறப்ப உங்கள்கிட்ட சொல்லாமல் இருக்கிறதுல எனக்கு எந்த இதுவும் இல்லை. அதனால் நம்ம ரெகுலராக ஹாஸ்பிட்டல் போகிறத நான் டெய்லி அப்டேட் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ திரும்ப ஞாயிற்றுக்கிழமை நம்ம போகணும். அன்னைக்கு நான் போவேன். போயிட்டு அன்னைக்கு தான் ஸ்கேன் சொல்லியிருக்காங்க. ஸ்கேனெல்லாம் பார்த்துட்டு அடுத்து அடுத்து தான் என்ன ட்ரீட்மெண்ட் எப்படி போகும்னு தெரில. ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறோம். அப்புறம் என்ன அம்மா, அதான் இதான் இதை சொல்லுவோம் அப்படின்னு தான் ஆரம்பித்தோம். அப்புறம் வந்து இப்போ ஹாஸ்பிட்டல் போகிறதுனால ஜாதகம் பார்த்துட்டு போகணும் அப்படின்னு எல்லாம் அப்படி சொல்கிறது தான். நம்ம எங்கள் அக்கா சொன்னது ஜாதகம் பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு இடத்துல ஜாதகம் பார்த்தோம். அவங்க வந்துட்டு கோயிலுக்கு ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு சில கோயிலுக்கெலாம் போக சொன்னாங்க. அது இப்போ மாமா இறந்துருக்காங்களா, அதான் கோயிலுக்கு போகலாமான்னு நாங்கள் கேட்டதுக்கு 3 குலதெய்வ கோயிலுக்கு தான் போகக்கூடாது, மற்றபடி 3 மாதத்துக்கு அப்புறம் நம்ம கோயிலுக்கெலாம் போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நம்ம கோயிலுக்கெலாம் போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்படியே ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுவோம். நாங்கள் அடுத்த வாரத்தில் கண்டிப்பாக திருச்செந்தூர் போவோம்னு நினைக்கிறேன். போனோம்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன் உங்ககிட்ட. திருச்செந்தூர் போகணும், ஒரு 3 கோயிலுக்கு போகணும்னு எனக்கு ஆசை. திருச்செந்தூர் போயிட்டு வந்துடணும், சமயபுரம் போயிட்டு வந்துடணும், கர்ப்பரக்ஷாம்பிகை கோயிலுக்கு போயிட்டு வந்துடணும். 3 கோயிலுக்கும் போயிட்டு அப்புறம் ஒரு கும்பகோணத்தில் ஒரு கோயிலில் வந்து ஒரு பரிகாரம் பண்ண சொல்லியிருக்காங்க. அது பண்ணிவிட்டு ஒரு 4 இது பண்ணிவிட்டு நம்ம கோயிலுக்கு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியதான். நம்ம ஒன்று ஒன்றா நான் எங்கெங்கே போகிறோங்கிறத உங்களுக்கு இது பண்ணுறோம். அப்புறம் வந்து நம்ம ட்ரெட்மில் வந்து வாங்கியிருந்தோம். இப்போ ஒரு தடவை கூட ஷார்ட்ஸு போட்டிருந்தோம், அது வாங்கியாச்சு. இப்போ தான் நான் வாக்கிங் போயிட்டுருக்கேன் இப்போ. ஏன்னா நம்ம ட்ரீட்மெண்ட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் 1 கிலோ 2 கிலோவாவது எனக்கு இதாகணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ டெய்லி வாக்கிங்கும் போகிறேன். சாப்பாடு எல்லாமே கொஞ்சம் அப்படியே என்னால் முடியாமல் இருந்தாலும் நான் சாப்பிட்ற அளவை விட கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு அப்படி தான் இருக்கோம். இப்போ கொஞ்ச நாளாக பார்ப்போம் அடுத்தடுத்து எப்படின்ட்டு. எங்கள் ஊரில் ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் மழை தூர ஆரம்பிக்குது. மழை லேசாக தூரி தூரி மழை வராமலே அப்படி காற்றடிச்சு போயிடும். காலையில் தூருனது மழை வரல, இப்போது லேசாக தூருது. பார்க்கலாம், காற்றடிக்குது.
காற்றும் அடிக்குது,
காற்றடிச்சிச்சுன்னா மழை வராது, அப்படியே களைச்சிட்டு போயிடும்.
மழை வராது.
அதனால் எல்லோரும் கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. Amala ஹாஸ்பிட்டல் போகிறேன். இது உங்கள்கிட்ட சொல்கிறதே அதுக்காக தான்.
அப்பா
ஹாஸ்பிட்டல் போகிறோம்.
இரு.
வெளியில் வந்து மழை வந்துருச்சு, அதனால உள்ளே வந்துட்டோம். சவுண்டு உங்களுக்கு கேட்குதா? மழை இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. எதுக்காக நான் உங்ககிட்ட இதை சொல்கிறேன்னா, எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க, எனக்கு சக்ஸஸ் ஆகிடணும், இப்போ ட்ரீட்மெண்ட் போகிறது சக்ஸஸ் ஆகிடணும்னு. நான் மட்டும் வேண்டுறது இல்லாமல் நீங்களும் எனக்காக வேண்டிக்கணுங்கிறதுக்காக தான் அந்த பதிவு. நல்லதே நடக்கும்னு நம்புவோம். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். மழை வந்துருச்சு, ரொம்ப நாள் கழிச்சு மழை பெய்யுது. போய் நாங்களும் மழையை பார்த்து ரசிக்க போகிறோம்.